வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் வந்த ஒரு செய்தியில் சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகுவுக்கு பிடிவாரண்ட் போட்டிருக்கு. அவர் உடனடியாக அவர் குற்றவாளியாக, போர் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு அவர் உடனடியாக நீதிமன்றத்தில், சர்வதேச நீதிமன்றத்தில் வந்து ஆஜராகணும்னு போட்டிருக்காங்க. முதல்ல இந்த சர்வதேச நீதிமன்றம் எங்கே இருக்கிறது? ஹேக் நகர், நெதர்லாந்தில் உள்ள ஹேக் நகர். ரோம் சட்டங்களை அடிப்படையாக கொண்டு இந்த நீதிமன்றம், சர்வதேச நீதிமன்றம் செயல்படுகிறது. இந்த ஹேக்னருடைய சட்டங், இந்த ஹேக்னரில் நீதிமன்றத்தினுடைய சட்டங்களை, ரோம் சட்டங்களை பல நாடுகள் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. காரணம், இவர்களுடைய கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி நாலு நூற்றி இருபத்தி நாலு நாடுகளால் அங்கீகரிக்கப்பட்டது தான் ரோம் சட்டம். இந்த சட்டப்படி தான் ஹேக் நகரில் தான் இந்த நீதிமன்றம். சரி, இது இங்கே யார்கிட்டெல்லாம் இவங்க தலையிடலாம்? எங்கெல்லாம் அந்த ஒரு நாட்டினுடைய நீதிமன்றங்களால் அடக்க இயலாத இனப்படுகொலைகள், தலைவர்கள், சர்வதேச அரசியல் தலைவர்கள், அவர்கள் எதற்கும் கட்டுப்படாதவர்களாக இருந்தால் சர்வதேச நீதிமன்றம் தானாக தலையிட்டு இவரை குற்றவாளியாக அறிவிக்கிறோம் என்று சொல்லணும். அல்லது இந்த சர்வதேச நீதிமன்றங்களுடைய உறுப்பினர்களாக இருக்க நாடுகளில் இருந்து இந்த கோரிக்கை வர வேண்டும். இந்த கோரிக்கைகளில் எது இவராகவும் தலையிடலாம், அங்கிருந்து வரலாம். இதை இவர்கள் தலையிட்டு இவர்களால் அந்த நபரை குற்றம் சாட்ட முடியும். என்ன இதில் சரி, குற்றம் சாட்டப்பட்ட நபர்களை இவர்கள் கைது செய்ய இயலுமா என்றால் சர்வதேச காவல்துறை, இன்டர்நேஷ்னல் போலீஸ் வந்து அந்த காவல்துறையில் இருப்பவர்களை அந்த அந்த உறுப்பினராக இருக்க நாடுகள், அந்த நாடுகளுடைய போலீஸோடைய துணையை தான் இதை இவங்க செய்ய முடியும். இந்தியா, இஸ்ரேல், இன்னும் சில நாடுகள் இதில் உறுப்பினராகவே இல்லை. அமெரிக்கா இதெல்லாம் உறுப்பினரே கிடையாது சர்வதேச நீதிமன்றத்தில். ஆனால் அவர்களுடைய நீ அவர்களுடைய தீ வாரண்டி உங்களை கட்டுப்படுத்துமா அப்படின்னா, அதிகமான நா உரு நாடுகளை உறுப்பினர்களாக கொண்ட சர்வதேச நீதிமன்றம் இந்த நீதி பரிபாலனங்களை சொந்த அவங்கவுங்க சொந்த நாட்டில் பண்ணியிருந்தாலும் இது கட்டுப்படுத்தாது. ஆனால் தலையிடும். தலையிடும் பொழுது சர்வதேச அழுத்தங்கள் அதிகமாகும். அதுக்கு தான் அது பயன்படும். மற்றபடி பிடிச்சு கொண்டு வர்றதுக்கு, குற்றவாளியை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி எங்கே எந்த ஜெயிலில் போடுறது, அவங்களுக்குன்னு சிறை சிறைச்சாலை கிடையாது. சட்டங்கள் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் அப்போ எந்த நாட்டில் செஞ்சாங்களோ அந்த நாட்டுடைய நீதிமன்றம், சிறைத்துறை அவங்களுக்கு தான் இவங்க அனுப்ப முடியும். அதுக்கும் ச நிரூபிக்கணும், குற்றம் சந்தேகத்துக்கு இடமில்லாமல் நிரூபிக்கணும். இப்போ இந்த இடத்துல தான் நெதன்யாகு இருக்கார், இஸ்ரேல் பிரதமர். இவரை இவங்க வர வைக்கிறதுக்கு சர்வதேச போலீஸை நாடணும். ரெண்டாவது, பெரிய வல்லரசுகளான வல்லரசான அமெரிக்கா இதில் உறுப்பினராகவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஏன் இல்லைன்னா, அவங்களுடைய துருப்புகள் மீது, அவங்களுடைய அமெரிக்க படையினர் மீது இந்த சட்டங்கள் வேறு விதமான தாக்கங்களை ஏற்படுத்தி விடும் என்பதால் அவங்க அதில் உறுப்பினராகவே இல்லை. ஸோ அவங்க உறுப்பினராக இல்லாத போது நிதியும் சற்று கம்மி தான். ஏன்னா உலகத்தில் அதிகமான பொருளாதார வள வளமை கொண்ட நாடாக அமெரிக்கா அதிகப்படுகிறது, நிதியும் அவங்களுக்கு கம்மி தான். ஆனால் சர்வதேச நீதிமன்றம் உடனடியாக தலையிட முடியும், தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். ஆனால் கைது செய்ய முடியுமா? அதற்கு பல வழிமுறைகளை தாண்டி தான் செய்ய முடியும். இதில் அமெரிக்காவும் உறுப்பினராக இல்லை. காரணம் அவருடைய துருப்புகள். ஸோ ஒரு அழுத்தங்களை, சர்வதேச அழுத்தங்களை ஏற்படுத்துவதற்கு மட்டுமே சர்வதேச நீதிமன்றம் உதவும் என்பது பொதுவெளி செய்தி. தொடர்ந்து பேசலாம். சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.